வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஏலக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் என்ற எண்ணெய் தான் ஏலக்காய்க்கு நறுமணத்தை கொடுக்குது. அந்த நறுமணத்தை நம்ம நுகரும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய மனம் படபடப்பு, மன அழுத்தம், அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட்டுறலாம். ஸோ தொடர்ந்து நம்ம ஏலக்காய் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, காப்பர், கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, சோடியம், மேங்கனீஸ், இந்த மாதிரி சத்துக்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதன் மூலமாக நம்ம டீ காஃபியில், அப்புறம் நம்ம கார வகைகள், இனிப்பு வகைகள், பாயாசத்தில் கூட அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை கூட ஏலக்காயை பயன்படுத்தும் போது இந்த நன்மைகளை பெறலாம். ஸோ கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ஹை பிபி, அதாவது உயர் ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஏலக்காய். ஏலக்காயை தினமும் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம். இனிப்பு கார வகைகள், டீ காஃபிலெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்த பாதிப்பிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். இது நம்மளோட ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய வேலையை செய்யுது. இதனால் நம்மளுடைய பிளட்லேயும் வந்து எந்த விதமான கிருமிகளும் இருக்காது. அதில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஏலக்காய் எடுத்துக்கொள்ளும் போது ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே போல் சிறுநீரை நமக்கு வந்து பெருக்கி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து நமக்கு ஏலக்காய் வெளியேற்றுவதால் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை செயல்பட ஆரம்பிப்போம். பிபி ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டலாம். கழிவுகளும் நம்மளுடைய உடலில் வந்து வெளியேற்றப்படுவதற்கு ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். செரிமான கோளாறுகளிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் செரிமானத்திற்கு பேருதவி புரிவதால் இந்தியர்களினுடைய ஒவ்வொரு சமையலுமே ஏலக்காய் வந்து நிச்சயம் இடம் பிடிக்குது. இதனால் வயிற்றில் ஏற்படக்கூடிய அல்சர், ஆசிட் ரீஃப்ளெக்ஷன், வாயு சம்பந்தமான கோளாறுகளுக்கு தீர்வளிக்கும். நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், அந்த உணவுகள் வந்து சிறப்பாக செரிமானமாகும், எளிமையாக செரிமானமாகப்படும். அந்த உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து குடலில் சிக்கிக்கொள்ளாமல் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பிரச்சனை, வாயு போக்கு, வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அந்த செரிமானம் கோளாறுகளிலிருந்து தீர்வு பெறுவதற்கு ஏலக்காய் வந்து உதவிகரமாக இருக்கும். கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகிறது ஏலக்காய். ஏலக்காயில் அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடிய பண்புகளும் இருக்குது. அதனால் தொடர்ந்து ஏலக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா வாய் சுகாதாரம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியான சுவாசம் பெறுவோம். வாய் துர்நாற்றமெல்லாம் நமக்கு இருக்காது. ஏன்னா ஏலக்காய் நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றுவதால் அதன் மூலமாக நமக்கு வந்து சுவாச புத்துணர்ச்சி கிடைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நம்ம வெறுமனே ரெண்டு ஏலக்காயை போட்டு நம்ம மென்னும் போதே நம்மளுடைய வாய் வந்து நறுமணம் நறுமணம் வீச ஆரம்பிக்கும். நம்மளுடைய அந்த சுவாச புத்துணர்ச்சி வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மன அழுத்தம் குறைந்து போவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளில் வந்து ஏலக்காயை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்மை வந்து நிதானப்படுத்துகிறது. இது கார்டிசால் ஹார்மோனை சுரக்க வச்சு மன அழுத்தத்தை வந்து நமக்கு குறைக்கும். ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து நம்மளை ரிலீவ் பண்ண வைக்கும். அதனால் சுவாசித்தலை வந்து நமக்கு ஏலக்காய் வந்து எளிதாக்குகிறது. ஏலக்காயினுடைய அந்த மனம் கவரக்கூடிய வாசனை நமக்கு இருக்கக்கூடிய அந்த நுண்ணிய படபடப்பு, குறிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன்லேருந்து நம்ம விடுபட வைத்து மனதை வந்து ஆரோக்கியமாக, மன அழுத்தத்தை வந்து குறைத்து மன அழுத்தத்திலிருந்து விடுபட வைத்து நம்மளுடைய மனதை வந்து சாந்தமடைய வைக்கிறது. வீக்கங்களை குறைக்கிறது ஏலக்காய். சைனஸ் நோயால் அவதிப்படுபவர்களுக்கு ஏலக்காய் அருமருந்தாக திகழ்கிறது. ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பாக்டீரியா உள்ளிட்ட நுண்ணுயிரிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நம்மை சரி செய்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் நம்ம அந்த சைனஸ் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். கடுமையான பாக்டீரியா பிரச்சனை, இதன் மூலமாக ஏற்படக்கூடிய தொற்றுகளிலிருந்தும் நம்ம விலக்கு பெறலாம். ஏலக்காய் எடுத்துக்கொள்ளும் போது சுவாச பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும் ஏலக்காய். ஆஸ்துமா மற்றும் வீசிங் பிரச்சனை கொண்டவர்கள் அதற்குரிய மருந்துகளோட ஏலக்காய் சேர்த்து சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரலுக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவை ஏலக்காய் அதிகரித்து நம்ம எளிதாக சுவாசிக்க வைக்கிறதுக்கு ஏலக்காய் வந்து உதவிகரமாக இருக்கும். அதனால் நம்ம சுவாசம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காயை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை பயன்படுத்தலாம். சருமம் மற்றும் தலைமுடி பராமரிப்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். சிறந்த சருமம் நமக்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கும். ஏலக்காய் எண்ணெயை நம்மளுடைய முகத்தில் தடவி வந்தோம் அப்படின்னா சருமத்தில் இருக்கக்கூடிய துளைகள் அடைக்கப்பட்டு சருமம் வந்து நமக்கு பொலிவு கொண்டதாக மாறும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் வந்து கிடைக்கும். மிருதுவான உதடுகளும் நமக்கு வந்து ஏலக்காய் எண்ணெயை பயன்படுத்தும் போது கிடைக்கும். ஏலக்காய் எண்ணெயை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு நமக்கு இடமே இருக்காது. உதடு வெடிப்பு எல்லாம் நமக்கு மறைந்து போயிடும். ஸோ நம்மளுடைய உதடும் வந்து பார்த்தோம் அப்படின்னா முகம் போல பளபளப்பாக நமக்கு இருக்கும். எந்த விதமான பிரச்சனையுமே அதில் வந்து ஏற்படாது. சர்வதேச அளவில் ஏலக்காய் வந்து ஒரு மிகச்சிறந்த உணவாக பயன்படுத்தப்பட்டு இருக்கு. ஏலக்காய் அதிக விலை மதிப்பு கொண்ட மசாலா பொருளாக விளங்குது. அதனுடைய சுவை, மனம் இந்த மாதிரி பண்புகளால் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எனர்ஜி ட்ரிங்க்ல ஆரம்பித்து இனிப்பு கார வகைகள் வரைக்குமே டீ காஃபியில் கூட நம்ம அதை பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். உணவுகளையும் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளும் தான். ஸோ இந்திய உணவு வகைகளுக்கு ஏலக்காய் மனம் சுவையை அளிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் பல்வேறு மருத்துவ நன்மைகளையுமே கொடுக்குது. இதனால் பழங்காலம் தொட்டே இந்திய சமையலில் ஏலக்காய் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. ஆயுர்வேத மருத்துவத்தில் கூட ஏலக்காய் முக்கிய பங்கு வகிக்குது. வாயில் ஏற்படக்கூடிய தொற்றுகளை சரி பண்ணுறதுக்கும், தொண்டையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்குவதற்கும், மார்பு பகுதியில் ஏற்படக்கூடிய சுணக்கங்களை சரி பண்ணுறதுக்கும், வாயு சம்பந்தமான கோளாறுகளை சரி பண்ணுறதுக்கும், விஷக்கடி உள்ளிட்டவைகளுக்கு மருந்தாகவும் ஏலக்காய் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. தொடர்ந்து ஏலக்காய் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.